இவங்க எல்லாம் கிடக்குறாங்க இதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு இதெல்லாம் அஞ்சும்மா இவங்கெல்லாம் கிடக்குறாங்க ஏதோ சின்ன இவங்க இவங்களாக ஏதோ விஜயகாந்த் ஒன்றும் உடம்பு திரு உடம்பு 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 தெரியுமில்ல உடம்பு உடம்பு தெரியல உடம்பு தெரியுமில்ல உடம்பு தெரியும்லன்னா எல்லாருக்கும் உடம்பு தெரியும் இயற்கை இயற்கையாக ஒன்று நான் வரும் வரும் போங்களேன் ஆஸ்பத்திரி உங்களே ஆர்வான செல்லுதான் மாதிரி எல்லாரும் எதையுமே வெளியே தான் அப்படி இருக்க தரேன் ஓபிஎஸ் ஒரு தரமிக்க மாட்டோம் ஓபிஎஸ் தர்வு என்னன்னா தர்வைத்திரம் கேட்டாலும் தெரியும் இவர் தான் ஆகணும் ஆகணும்னு யாரும் சொல்லிக்கலாமே நீங்கள் தான் நீங்கள் இவர் தான் மதம் மதம் காலையில் உள்ள அதே மறந்துட் அதே போலதான் தான் இப்போனு என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியும் நாட்டில் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு இபிஎஸ் இபிஎஸ் ஓபிஎஸ் சொல்ல இபிஎஸ் பாருங்க அவ்வளோ ஷார்ட் இபிஎஸ் ஓபிஎஸ் அவ்வளோ ஷார்ட் பேராருக்கும் இல்லை இல்லை

எல்லா முஸ்லீம் நண்பர்களுக்கும் ரம்லான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் மேடையில் விட்டுருக்கு அனைவருக்குமே நன்றைகள் தெரிவித்துக் கொள்கிறேன் சரி எல்லாரும் ரம்லான் நோன்புவோட கஞ்சி சாப்பிட்டீங்களா கஞ்சிக்காக ஏன்னா கஞ்சிக்காக நான் வந்து ஓடுவேன் சின்ன வயசுல ஆஜரும் சின்ன வயசுல மேலமா சீதியில் அப்போ மதுரையில் போவேன் பள்ளிவாசல் இருக்கும் வாங்கிட்டு வந்தோம் அப்போ ஒரு கே ஒரு பாலியல் வரைய நான் வாங்கிட்டு போவேன் ஒத்துங்க ஒத்துங்க ஏன்னா எல்லாருமே கஞ்சி பிடிக்கணும் அசப்படும் சரி பும்பளை பிள்ளைங்க அங்கெலாம் வர மாட்டாங்கல்ல முதல்ல தான் திரும்பல அதெல்லாம் வாங்கிட்டு போய் வீட்டில் கொடுக்குறோம் உங்கள் எல்லாருக்குமே மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன் ரம்லான் வாழ்த்துக்களை சொல்கிறேன் ஏன்னா அதே போல் இப்போ இதே தான் பற்றி நான் சொல்லணுங்கிறதுல அண்ணனை பற்றி அவன் ஆஃப்தான் ஆஃப்தான் அது மாதிரி அண்ணன் ஏன் இதயத்தில் பற்றி தான் அது மாதிரி அனிபாவை பற்றி தான் சொல்ல வேண்டியதில் அமீரை பற்றி எல்லாத்தையுமே நீங்கள் கேட்டீங்க ஆக நான் ஏன் சொல்லணும்னா இவர் யார் இவர் யார் அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு இதயத்தில் இதயத்தில் என்ன நண்பர்னு வச்சுக்கணும் எங்கள் அப்பாவை நண்பர் என்ன நண்பனுங்க எங்கள் அப்பா நண்பர்னா பார்த்துங்க அவருடைய அவர் சொன்னார் சீத்துங்கிறது அவருடைய குழந்தை இந்த இந்திரா காந்தி தான் வாங்கி கொடுத்து அவ்வளோ சொல்லிடுனாரு அப்ப அந்த அளவுக்கு எங்கள் பற்றி பாசம அப்படிங்களா அப்படிங்களான்னு ரஷித் அவர் பேரு டாக்டரா இருக்காரு இன்னைக்கு டாக்டரா இருக்கார் நான் என்ன சும்மா அதுபோல அதுபோலத்தான் நான் சொல்லுகிறேன் இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குது டாக்டர்ல அதெல்லாம் வேற இங்க எல்லாரும் என்ன பொறுத்து பேசிட்டாங்க அதுக்காக நானும் சும்மா இருக்கேன் நினைக்க வேண்டாம் அது நிச்சயமாக என்னுடைய நண்பர் இப்ராஹிம் இல்லை இப்ராஹிம் இருந்துதான் இருந்திருப்பான் என்னைங்கிற தான் எனக்கு வேண்டினேன் ரெண்டாவது தெய்வங்களே ஏற்பாடு போனேன் எங்கெங்கோ வேண்டினேன் ஏன் ராமநாதபுரத்தம் போனதாட்ட யுத்தார் விருந்து கொடுக்கும்போது கூட போனேன் யுத்தார் விருந்து ஏற்பாடு பண்ணேன்னார் யார் சின்ன சரி ஏற்பாடு பண்ணுங்க அங்கே கூட சொன்னேன் அங்கே கூட சொன்னேன் தெய்வத்தில் ஆனால் தெய்வம் அம்பிதி நம்ம என்ன செய்ய முடியும் அதனால் இவர் சொல்லப்படி எங்கே இருக்கிறோம் தெய்வங்கள் எங்கே இருக்கிறதோ அங்கே தான் நாம் செல்ல வேண்டும் அதே போல தான் எல்லா மாதிரியும் எல்லா தெய்வங்களும் ஒன்று தான் இவர் இன்னைக்கு இன்றைக்கி தான் நீங்கள் நீங்கள் சொன்ன பழக்கங்கள் நான் பார்த்தேன் இதில் சார் இது இதெல்லாம் சார் இன்னைக்கு பழக்கம் சிவனாக என்ன விஷனாக என்ன அப்படின்னு அது வரைக்கும் நீங்கள் எல்லோரும் முஸ்லீமை திட்டிகிட்டு இருப்பீங்க ஆனால் முஸ்லீம் திட்ட மாட்டேன் நீங்கள் எல்லோரும் என்னெல்லாம் உங்கள்கிட்ட ஓதுறாங்க நான் பிரச்சாரத்தில் கூட ஓதும்போது பத்தியாவை கொடுப்ப கூட நிறுத்துவேன் உன்னுடைய பேச்சுகளை ஏன்னு நிறுத்துறேன்னா இதை கேட்பேன் மிக அருமையாக இருக்கும் மிக அருமையாக அருமையாக பாத்தியாவை கொடுக்கும்போது கூட நான் கம்மல் பேச மாட்டேன் அது பேர் சிங்கம் பேர் சிங்கம் பார்க்கணும் முடிவிட்டும் பிற பேசு ஏன்னா ரொம்ப அழகாக தெளிவாக சொல்கிறோம் அதே மாதிரி மூணு மா மூணு மாதத்துலேயும் என்ன வேதங்களை பத்தி சொல்லு வேதங்கள் என்ன சொல்லுது என்றது சிவம் இல்லாதவருக்கு நம்ம தான் தாரக மந்திரமாக வச்சுருக்கோம் என்றது சிவம் இல்லாதவருக்கு நம்ம கட்சி நம்ம தேசி அண்ணன் மணி தேசிய முற்போக்கு திராவிடங்கள் தான் அது தாரக மந்திரமாக வச்சுருக்கேன் இன்னைக்கு வரைக்கும் நான் தான் செஞ்சுக்கிட்டு இந்த தெய்வம் இல்லாதவருக்கு அவன் தமிழ் அன்னை மொழிக்காப்போ அனைத்து மொழி கற்போம் அது மாதிரிதான் நீங்கள் எல்லாருமே அன்னை மொழிக்காவும் அனைத்து மொழி கற்ப மாதிரி அன்னை இவர் சொன்னார் பாருங்க எல்லாம் ஒன்றே குளம் ஒருவனே தேவன்னாரு எல்லா இல்லை நம்ம நம்ம தம்பார்ல எல்லாருமே நீங்கள் எல்லாருமே எங்கே மாறணும் ஒழியப்படாதீங்க எல்லாருமே உங்க மாறணும் எல்லாம் ஒரே மதம் ஒரே மதம் அதில் அதுல வந்து பிடி இருக்கும் அண்ணன் அண்ணன் என்னன்னு கேட்டேன் பெரிய மாதிரி இருந்தவன் எல்லாமும் உண்டு இருந்தான் பிரேம்தான் அப்படின்னாலும் சந்தோஷம் அதே போல ஆட்டி அரிச்சா அதாவது ஆட்டி அரிச்சா போடலாமா மாட்டி அரிச்சா சாப்பிட விடும் என்னையாவது இருக்கு அவங்க அவங்கவுங்களுக்கு என்ன இது கொடுமை கொடுமை என்ன என்ன எதுனாலும் சாப்பிட போக வேண்டியது அவங்கவுங்களுக்கு பிடிச்சவங்க ஏதாவது தமிழ் இந்தியாவை தவிர உலக நாடுகள் எல்லா இடத்துலையும் அதான் சாப்பிடறாங்க நான் வந்து இப்போ ஒரு சவுத் ஆப்பிரிக்கான ஒரு ஊருக்கு போயிருந்தேன் அப்போது இருந்த சொல்றாரு ஒரு வாரம் வந்து ஒரு வாரம் மாட்டுக்கறி ஒரு நாள் மாட்டுக்கறி ஒரு நாள் இது என்னென்னா சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு நாள் போருக்கு சாப்பிடுவோம் சரி உருத்துட்டுமா ஒரு திட்டம் உறுத்துட்டு சார் ஒரு நாள் பீட் சாப்பிட்றது உருத்துட்டு சாப்பிடுங்களா ஆமாம் சாப்பிடுவேன் அப்படி இல்லை ஏதெல்லாம் சாப்பிட்றீங்க டயட்டு டயட்டாக அப்போது ஒரு வாரம் தான் ஒரு வாரம் கழித்து ஒன்றுமே சாப்பிட மாட்டேன் வெறும் தண்ணி தான் குடிப்பேன் அதே மாதிரி என் கூட பதினஞ்சு நாள் இருந்தால் பதினஞ்சு நாள் ஒரு வாரம் கூட ஒரு வாரம் கூட தண்ணி தான் குடிக்கிறார் இந்த தண்ணின்னு இந்த சாதாரண தண்ணி நீங்கள் வரதுன்னு முடியாது உடனே கைதுட்டாய் இல்லை உடனேனா ஏன்னா இவங்களை வந்து சசிகலா தான் இந்த சசிகலா தான் இதை திறக்கிறாங்க அப்புறம் சொல்கிறேன் ஏன்னா மனிதர்கள் யார் ஆயுதமான சாப்பிடப்பா மனிதர்கள் யாருக்கு என்ன இஷ்டமோ அவங்க அவங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிட்டு இருக்க இது ஏன் அப்படி என்றால் யாருமே இறைஞ்சி சாப்பிடக்கூடாது என்றால் வேகமாக சட்டத்தை போடுங்க சட்டத்தை போட்டு யாரும் இறஞ்சி இறஞ்சி உடனே இறஞ்சி சாப்பிடக்கூடாது மாடு தான் விற்கக்கூடாதுன்னு சரி மாடு விற்க வேண்டாம் நீங்கள் அது மாதிரி இருந்து ஆடு விற்க வேண்டாம் கோழி விற்க வேண்டாம் எதையுமே விற்க வேண்டாம் விற்பதற்கு எல்லாம் வழங்க வழங்க நீங்கள் சட்டம் போடுங்க பார்ப்போம் ஏன்னா எல்லா இடத்துலையும் பிடிக்க ஜப்பான்காரன் மீன ஊரம் முடிஞ்சிக்கிட்டு இருக்கணும் இவங்க ஏற்கனவே கொடுத்துட்டாங்க சீனாக்காரன் கொடுத்துருக்காங்க அப்ப அதெல்லாம் கிட்ட அவன் யுத்தம் கொள்வாங்க நம்ம ஆட்கள் எல்லாருமே நல்லவங்க முஸ்லீமாக இருந்தாலும் கிறிஸ்தவர் இருந்தாலும் இந்துவாக இருந்தால் எல்லோரும் அண்ணன் மீளாமல் படைக்கிட்டு இருக்கோம் இங்கே கூட இங்கே கூட முஜுவரும் பேசினார் அவங்ககிட்ட சைகர் அவர் என்ன சொன்னார்னா நாங்கள் வந்து இந்தியாவான் இருக்கோம் இந்தியா முஸ்லீம்ஸ் இந்தியா முஸ்லீம்ஸ் எல்லாமே சரி நாங்கள் இந்தியா தான் விரும்புவோம் சரி தார பாகிஸ்தான் ரொம்பவே மாட்டோம் பாகிஸ்தான் எவ்வளோ தக்கடா பேல புலஞ்செயில் போட்டால் அதே காட்டிக்கிட்டே இருக்கேன் ஏன்னா எவ்வளோ தூக்கடா போய் போட்டான் உண்மை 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 உண்மைன்னா எல்லாருமே பாணிவாசர் கூட உண்மை உண்மைங்கிற உண்மைதான் உண்மைதான் அதெல்லாம் பெருசா மதிக்கிறதில்ல இவங்க எல்லாம் கிடக்குறாங்க இதெல்லாம் எவ்வளவு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு இதெல்லாம் சும்மா இவங்க எல்லாம் கிடக்குறாங்க எனக்கு என்னைக்குமே எனக்கு உற்ற நண்பராக இருப்பவர்கள் வரலாம் அதான் என் படத்துல அப்புறம் பார்த்தீங்கன்னா லியாக்கத்தரிகான் வசனமும் மன்சுரலிக்கான் என் படத்தோடு வில்லன் மன்சுரலிக்கான் என் வில்லனாக இருக்கிறேன் என் நான் தான் பெறுகிறதில்ல கான்கிற சத்து கான்கிறது வெற்றி வெற்றி அடைவாங்க எல்லாருமே அதனால நீங்க கான்னு கேருங்க என் பையனை கூட சௌகத்தளி கால்னு வச்சேன் சார் நீங்கள் அவங்க சௌகத்தளி வைக்கிறீங்க ஒத்துக்கிறேன் ஆனால் பெரியவன் பாஸ்போர்ட் சரி அப்போ தம்பேர் வச்சு ஏன் ஏன் இதை சொல்லிக்கிறேன்டா முஸ்லீமே யாரும் ஆர்வமாக முஸ்லீம் உங்க உங்களுக்கு அவங்களை பிடிச்சது கிறிஸ்டின கிறிஸ்டினத்தில் இருப்போங்க ஆனால் என்ன மதத்தை சேர்றதுங்கிறது எந்த மதங்கிறது இல்லை மதத்தின் அடிப்படையில் செய்கின்ற காரியங்கள்லாம் முக்கியம் அந்த காரியத்தை தான் எல்லாரும் பார்க்க முடியும் அதை நான் பார்க்கணும் ஒ கூட்டமோ சொல்லுங்க ஆனா எல்லாரையும் எல்லாரையும் நான் அரவணைச்சுதான் போயிட்டு இருக்கேன் இன்னைக்கு மூணு நாளா இன்னைக்கு ஹனிபாவோட சொன்னாரு இன்னைக்கு நல்லா இருக்க துவா கொடுத்த நல்லா இருக்குங்கிறதுக்கு துவா கொடுக்குறேன் நீங்க ஒத்துக்கிறேன் நல்லா இருக்கேன் நாலு நல்லா ராத்திரி வரைக்கும் உட்காந்து பார்த்துக்கிட்டு தான் நல்லா எல்லாருக்குமே தெரியும் அப்போ அப்போ ஏதோ சின்ன இவங்க இவங்களாக ஏதோ விஜயகாந்துக்கணும் உடம்பு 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 தெரியுமில்ல உடம்பு உடம்பு தெரியும்ல உடம்பு தெரியும்ல உடம்பு நான் எல்லாருக்கும் உடம்பு தெரியும் இயற்கை இயற்கையாக ஒன்று தான் மருந்தும் வரும் போங்களேன் யார் சொந்திரி உங்களே யார் வேணா ஜெயலலிதா மாதிரி எல்லாரும் எதையுமே வெளியேற்றலாம் அப்படி இருக்கிறேன் ஓபிஎஸ் ஒரு தரப்பு ஊற்ற மாட்டோம் ஓபிஎஸ் தருமனா தரும யுத்தணம் கேட்டால் தெரியும் இவர் தான் அந்தமாக ஆகணும்னு நான் யாரும் சொல்லிக்கலாமே நீங்கள் தான் நீங்கள் தான் வரி விதம் மதம் மதம் காலைல விழுந்த அதே மறந்துடுறாய் யாருமே காலைல விழுந்தாமல் நீங்கள் விதம் மதம் மதம் காலைல விழுந்து தான் காலை விழுந்த காலைல விழுந்து தான் அந்த அம்மா இத்தன்னைக்கு நீங்கள் தான் ஜன நீங்கள் தான் செயலாளர் இருங்க அந்த கட்சிக்குன்னு சொல்லிவிட்டு இந்த முதலமைச்சர் ஃபஸ்ட்டு பிடிக்க ஒரு கொடுக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சு தெரிஞ்சுன்னா மாறலை இத்தான் வரும் அதே போல் தான் நீங்கள் பூனை என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியும் நாட்டில்

அதே பாத்துக்குவோம் ரொம்பவும் பார்த்துக்குவோம் அவங்க அஞ்சு வருஷம் கழிச்சது இல்லை சார் பத்து வருஷம் தான் எரியமா இருக்கும் அந்த ஆடு எந்த எந்த பாதிப்பு ஆளாகாது விஜயகாந்த் வருகிறேன் வருகிறேன் என்று சொல்லிக்கொண்டு இடம் பெரிய அதே நேரத்தில் எல்லாமே இந்த ஆடு ஆடு வருவேன் அதே போல தான் அதே போல் தான் இந்த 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 இன்றைக்கி ரமணா நோம்பு நிறைய நேரம் சாப்பிட்ருப்பீங்க ரமணா நம்புங்கிறதுனால அது சொல்கிற நோம்பு திறந்தாச்சு ரமணா நோம்பாலுமா என்ன இன்றைக்கி இந்தியா எல்லாரும் வேண்டாம் தான் இந்தியா நல்லபடியாக இருப்பேன் மக்களுக்கு நல்ல வழி காட்டுங்க இந்தியாவை நல்லா கொண்டு போங்க அப்படின்னு நீங்கள் நான் வேண்டணும் எல்லாரையும் வேண்டணும் தாழ்மேடுக்கிட்டு கொண்டு போயிடுறேன் நன்றி வணக்கம் நன்றி வணக்கம்